அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமியுடைய அருள் எப்பொழுதுமே நிலைத்திருக்க இந்த நாளில் நம்ம செய்யப்படும் பூஜை முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. நவராத்திரியின் நான்காம் நாளான இன்று மகாலட்சுமியை நம்ம எப்படி வழிபட வேணும், மகாலட்சுமியை நவராத்திரி காலத்தில் நம்ம எப்படி வழிபட்டால் அவளுடைய முழுமையான அருளை பெற முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் மலை மகளின் அம்சமாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அடுத்த மூன்று நாட்கள் நம்ம மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபாடு செய்ய வேணும். நான்காம் நாளில் நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் வைஷ்ணவி தேவி ஆவாங்க. வைஷ்ணவி என்பவள் விஷ்ணுவின் சக்தியாவாள். திருமலை போலவே நீல நிற திருமேனியும் கரிய கூந்தலையும் உடையவள் வைஷ்ணவி தேவி. தன்னுடைய இரண்டு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தியிருப்பாள். கருடனை வாகனமாக கொண்டவள் வைஷ்ணவி தேவி ஆவாள். தேவி அசுரர்களை சம்ஹாரம் செய்ய புறப்பட்ட போது மும்மூர்த்தியரும் மற்ற தேவர்களும் தங்களுடைய சக்திகளை அம்பிகைக்கு அளித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படி விஷ்ணுவின் சக்தியை பெற்ற தேவியே வைஷ்ணவி தேவி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. மேலுமே வைஷ்ணவி தேவியை நம்ம வழிபட்டால் நமக்கு வேண்டிய செல்வங்கள் அனைத்துமே நமக்கு அருள்வாள் என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் அம்பிகையின் வடிவமாக பாவித்து பெண் குழந்தைகளை ஒவ்வொரு தேவியாக நம்ம நினைத்து பாவித்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அந்த வகையில் ஐந்து வயது பெண் குழந்தைகளை நம்முடைய வசதிக்கு ஏற்றபடி ஒரு குழந்தையோ இல்லைன்னா ஒன்றுக்கு மேலே ஒற்றைப்படை எண்ணில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் நம்முடைய வீட்டிற்கு இன்றைய நாளில் அழைச்சிட்டு வந்து அந்த குழந்தைகளை ரோகிணி என்னும் திருப்பெயருடன் நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. ரோகிணி என்ற பெயருக்கு ரோகங்களை அகற்றுபவள் என்று பொருளாகுங்க. மேலுமே நவராத்திரியின் நான்காவது நாளில் பெண் குழந்தைகளை ரோகிணியாக நம்ம பூஜைத்தால் நோய் நொடிகளில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைக்குங்க. நவராத்திரியின் நான்காம் நாளில் நம்ம வீட்டு வாசலில் காலையில் முழு அரிசியை கொண்டு படிக்கட்டு கோலம் போட வேணுங்க. அதற்கு பிறகு லட்சுமி அஷ்டோத்திரம், லட்சுமி வழிபாட்டு பாடல்களை பாடி நம்ம விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவி தேவியை நாம் இன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க.
மேலுமே அன்றைய நாளில் மாலை நேரத்தில் வைஷ்ணவி தேவிக்கு கதம்ப சாந்தமும் சாதமும் ஏதேனும் ஒரு சுண்டலும் நெய்வேத்தியமாக படைத்து நம்ம வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. அதற்கு பிறகு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் அதை பிரசாதமாக கொடுக்கலாங்க. நவராத்திரியின் நான்காவது நாளில் மகாலட்சுமி தாயாரை சிங்காசனத்தில் வெற்றி திருக்கோலத்தில் நம்ம வழிபட வேணுங்க. மேலுமே ஐந்து வயது சிறுமிக்கு நம்ம ரோகிணி வேடத்தும் போட்டு நாம் அந்த குழந்தையை பூஜை செய்ய வேணும். நம்முடைய வீட்டு வாசல்ல நவராத்திரியின் நான்காம் நாளில் அச்சதை கொண்டு படிக்கட்டு கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே அன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை, ரோஜா மற்றும் ஜாதி பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. நைவேத்தியமாக தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயாசம், கற்கண்டு, பொங்கல், கதம்ப சாதம், உளுந்த வடை, பட்டாணி சுண்டல் போன்றவற்றை நம்ம படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் நம்ம பாட வேண்டிய ராகம் பைரவி ராகத்தில் நம்ம பாடல் பாடி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். மாலை நேரத்தில் கஸ்தூரி மஞ்சள், முத்து போன்றவற்றால் மாலை செய்து நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாங்க. இப்படி நம்ம செய்வதனால கடன் தொல்லைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்று அம்பிகைக்கு கதிர் பச்சை மலர்களால், அதாவது மறிக்கொழுந்து தவனம் போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மகாலட்சுமியின் அருளை ஈர்க்க இன்று மகாலட்சுமிக்கு விருப்பமான கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் போன்ற மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாங்க. இதனால் மகாலட்சுமியின் அருளால் நம்முடைய வீட்டில் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்குங்க. புண்ணியம் தரக்கூடிய புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாளாக சொல்லக்கூடியது இந்த நவராத்திரி நாட்கள் தாங்க. இந்த ஒன்பது நாளும் நம்ம அம்மனை பல விதமான வடிவத்தில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருக்கிறோம். அந்த வகையில் முதல் மூன்று நாட்கள் நம்ம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து முடிச்சிட்டோங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நமக்கும் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் தைரியமும் வீரமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வரக்கூடிய மூன்று நாட்கள் நம்ம மகாலட்சுமியுடைய வடிவத்தை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து விதமான செல்வ செழிப்புகளும் நமக்கு உண்டாகுங்க. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்வதற்குரிய நாட்களாகவும் சொல்லப்படுது. இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வருவது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற உதவுங்க. மேலுமே நவராத்திரியின் நான்காவது நாளான இன்று இந்த வழிபாட்டை மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள்ளே செய்து முடிக்க வேணுங்க. அம்மனுக்கு அன்றைய நாளில் கருநீல நிறத்தால் நம்ம துணியை பயன்படுத்தி அலங்காரம் செய்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு ஜாதி மல்லிப்பூ மற்றும் நெல்லி இலைகளை கொண்டு நம்ம அம்மனுக்கு அலங்காரம் மற்றும் அர்ச்சனைகளை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நம்ம பட்டாணி சுண்டல், பச்சை பயிறு சுண்டல், அவல் பொரி, கடலை, கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே நவராத்திரியின் நான்காவது நாளான இன்று அம்மனுக்கு முன்பாக வடக்கு திசை பார்த்தபடி நம்ம ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு ஜாதி மல்லி மற்றும் நெல்லி இலைகளை பயன்படுத்தி ஓம் ஹிம் மகாலட்சுமியே போற்றி ஓம் என்ற மந்திரத்தை நாம் நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் நான்காம் நாளான இன்று நம்ம வணங்க வேண்டிய துர்க்கையாக புஷ்மாண்டா துர்க்கை இருக்கிறாங்க. அதனால தான் அவர்களுக்கு உரிய மந்திரம் ஓம் புஷ்மாண்டா தேவியே நமக என்ற மந்திரத்தை நம்ம ஐம்பத்தி நாலு முறை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்யும் போது கற்பூர தீப தூப ஆராதனை காட்ட வேணுங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டிற்கு சுமங்கலி பெண்கள் வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் அழைச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் தாம்பூல செட்டுக்கள் கருநீல துணியுடன் பட்டாணி சுண்டலையும் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேணுங்க. அதற்கு பிறகு அவங்கள வழி அனுப்பி வைக்க வேணுங்க. நவராத்திரி வழிபாட்டை செய்யக்கூடியவங்க நவராத்திரியின் நான்காவது நாளான இன்று இந்த முறையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனையானது முற்றிலுமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையால் இது வரைக்கும் அவஸ்தைப்பட்டுட்டு வந்தவங்களுக்கு கடன் தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியர்களை நம்ம வழிபடுவதற்குரிய முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுதுங்க. முப்பெரும் தேவிகளில் முதலாவது துர்க்கை தேவி வழிபாட்டினை நம்ம நிறைவு செய்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக லட்சுமி தேவி வழிபாட்டை நம்ம தொடங்க வேணுங்க. நவராத்திரியின் நான்காவது நாளில் நம்ம மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். செல்வத்திற்கு அதிபதியான தேவி என்பதால் மகாலட்சுமியை நம்ம எல்லோருக்குமே பிடிக்குங்க. செல்வம் என்றது பலரும் பணம், நகை, சொத்து போன்றவற்றை தான் சொல்லுவாங்க. ஆனால் செல்வங்கள் மொத்தம் எட்டு வகைகள் நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதாவது நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, வெற்றி, குறைவில்லாத உணவு, பணம், நிறைவான வாழ்க்கை ஆகிய எட்டு வகையான விஷயங்களை தான் நம்ம அஷ்ட செல்வங்கள் அப்படின்னு சொல்கிறோங்க. இதை அருளக்கூடியவங்க லட்சுமி தேவி ஆவாங்க. லட்சுமி தேவியுடைய எட்டு வடிவங்களை தான் நம்ம அஷ்டலட்சுமிகளாக வழிபாடு செஞ்சுட்டு வரோங்க. அதனால தான் லட்சுமி தேவியிடம் வேண்டி கொள்ளும்போது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அதற்கு தேவையான பணத்தையும் அருள வேணும் அப்படின்னு நம்ம வேண்டிக் கொள்ள வேணுங்க.
நவராத்திரியின் நான்காவது நாளில் அம்பிகையை மகாலட்சுமியின் திருநாமத்திலேயே நாம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் கூறிய மலர் பழம் கிடைக்கலைனாலும் பரவாயில்லைங்க. அந்த நாளுக்குரிய பிரசாதம் செய்து படைத்து வழிபாட முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களால் என்ன முடியுதோ அந்த பொருட்களை வைத்து நீங்கள் எளிமையான முறையில் கூட அம்பிகையை வழிபாடு செய்யலாங்க. அந்த வழிபாட்டை அம்பிகை ஏற்றுக்கொள்ளுவாங்க, உங்களுக்கு அருள் புரிவாங்க. உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைப்பதற்கு என்ன தேவையோ அதை அருள வேணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய நாள் தாங்க இந்த நவராத்திரியின் நான்காவது நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.